வணக்கம் நேயர்களே. சமீபத்துல ராமாயணம் தொடர்பான ஒரு விவாதம் தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வடநாட்டுக்கு சென்று இன்று உலகம் முழுக்க பேசப்படுகிறது. அது என்ன விவாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமாயணத்தினுடைய காலகட்டம், ராமர் எப்பொழுது பிறந்தார், இதுதான் அந்த விவாத மேடையினுடைய ஒரு கரு. ஒரு சாரார் ராமாயணம் நடந்து 7000 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். அதாவது 5000 BCE, before current era. அவர்கள் இதற்கு கொடுத்த ஆதாரங்கள் வந்து கடந்த 2000 ஆண்டுகளில் கிடைத்த கல்வெட்டு ஆதாரங்கள், வானவியல் ஆதாரங்கள், இப்படிலாம். இந்த 7000 ஆண்டுகள் கால வரையறுப்பை பாரம்பரிய கலாச்சாரத்தில் ஊறிப்போனது மட்டுமில்லாமல் பின்பற்றி வரும் ஆச்சாரிய பெருமக்கள் மறுத்து விடுகிறார்கள். உடனே மறுத்துட்டாங்க. ஏன் அவங்க சொன்னாங்கன்னா, ராமாயணத்தை பொறுத்தவரையில ஒரே ஒரு டேட் தான், ஒரே ஒரு கால வரையறுப்பு. அது 18 புராணங்கள்ல 6 புராணங்களும் ஒரே தான் சொல்றது. என்ன சொல்லுது? ராமாயணம் நடந்து திரேதாயுகத்தில் ராமாயணம் நடந்தது என்று சொல்கிறது. திரேதாயுகம் என்பது இப்போ ஹிந்து காஸ்மாலஜி பார்த்தீங்கன்னா கிட்ட 18 lakhs to 12 lakhs. இதை தவிர சில ஆச்சாரிய பெருமக்கள் ராமாயணத்தில் மிக முக்கியமான பங்கு கொண்ட ராமர் சேத்துவுடைய காலம் 17,00,500 என்று நாசா, அமெரிக்காவுள்ள நாசா விஞ்ஞான கழகம் சொல்லியது குறிப்பிட்டு இந்த காலகட்டத்தில் தான் ராமாயணம் நடந்திருக்கணும், அதனால 7000 ஆண்டுகள் என்பது சரிவராத விஷயம், இது தேவையில்லாத ஒரு கால வரையறுப்பு என்று சொல்கிறார்கள். இந்த சைக்கிள் கேப்ல மாடர்ன் ஹிஸ்டோரியன்ஸ், லெப்டிஸ்ட் ஹிஸ்டோரியன்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 17,50,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமாயணம் நடந்ததுன்னா இப்ப இருக்கிற அந்த பரிணாம வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து ஒரு கற்கால மனிதனாக வாழ்ந்திருப்பான் 17,50,000 ஆண்டுகளுக்கு முன். அப்ப ராமாயணம் எப்படி நடந்ததுன்னு சொல்கிறீர்கள் என்று அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த விவாத மேடைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தான் இந்த உங்களோட சந்திப்பது என்று நான் நினைக்கிறேன். அதற்கு முன்பாக ஆச்சாரிய பெருமக்கள் சொன்னது போல கடந்த 2000 ஆண்டுகளாக ராமாயணம், மகாபாரதம் இவையெல்லாம் பாராயணம் செய்யப்படுகின்றன நாட்டின் பல்வேறு பகுதிகளில். கல்வெட்டு ஆதாரத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்னால திருவிடைமருதூர்ல ராமாயணம் உபன்யாசம் செய்யப்பட்டதுக்கான ஆதாரம் இருக்கிறது.
நீங்க ஸ்ரீமத் பாகவதம் கூட சேர்த்துனீங்கன்னா, பிரஜ்பூமி என்று அழைக்கப்படும் கிருஷ்ணர் வாழ்ந்த பிருந்தாவனத்துல மதன் மோகன் டெம்பிள்னு ஒன்று இருக்கு. அந்த மதன் மோகன் கோவில்ல கிடைச்ச ஒரு கல்வெட்டு ஆதாரம் பார்த்தீங்கன்னா, அவன் என்ன சொல்றான்னா, இந்த இடத்தில் பாகவத சப்தாகம் நடைபெறுவதற்காக நான் தானம் கொடுக்கிறேன் என்று ஒரு கல்வெட்டு கிடைச்சது. அதனுடைய காலம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தியாவின் பல இடங்கள்ல ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் பாராயணம் செய்யப்பட்டதுக்கான ஆதாரங்கள். இதோடைய முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காப்பியங்களில் உள்ள நல்ல பண்புகளை பொதுமக்களுக்கு சொல்லுவது, அவங்களை நல்வழிப்படுத்துவதானே தவிர கால வரையறுப்பை நிச்சயமாக அவங்க குறிப்பிடவே இல்லை. இந்த 2000 வருஷத்துல வந்து நம்முடைய இந்த பிரச்சாரம் பண்ண எல்லாருமே ராமர் இந்த காலத்துல தான் வாழ்ந்திருந்தார், ராமாயணம் இப்பொழுதுதான் நடைபெற்றது என்று சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில இது தேவையில்லாத விஷயம். இப்படித்தான் 2000 ஆண்டுகளாக இந்த பாரம்பரியம் நடைபெற்று வந்தது. யாருமே வந்து ராமாயணம் காலகட்டமோ அல்லது மகாபாரத கால வரையறுப்பை பத்தி பேசவும் இல்லை, அது அவசியம் இல்லை என்று நினைத்து விட்டார்கள். இதனுடைய மாற்றம் எப்போ வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய பிரிட்டிஷ் ஆட்சி, ஆங்கில ஆட்சி வந்தவுடன் நமது பாரம்பரிய கல்வி முறை அழிக்கப்பட்டது, முடக்கப்பட்டது. பிரிட்டிஷ் எஜுகேஷன் கொண்டு வந்தோம். Archaeological Survey of India was established. 1920 to 1925 வரை உலகின் மிக முக்கியமான நாகரிகங்களில் ஒன்றான சிந்து சமவெளி நாகரிகத்தில் 2 நகரங்கள் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று மொஹஞ்சதாரோ, ஹரப்பா. இதனுடைய காலகட்டங்கள் பார்த்தா கிட்டத்தட்ட 4000 years before. So இந்தியாவினுடைய வரலாற்றுடைய தொன்மை 1930லயே ரொம்ப பின்னாடி போயிடுது. ஸோ எல்லாருக்கும் மகிழ்ச்சி அந்த சமயத்துல. சுதந்திரம் நமக்கு கிடைத்த பிறகு இந்தியாவின் 2 தெய்வீக கண்களாக கருதப்படும் ராமாயணம், மகாபாரதம் இவற்றை பத்தி ஏன் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது? தொல்லியல் பார்வையில் ஏன் நம்ம பார்க்கக்கூடாது? அகழாராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சு ராமாயணத்துடைய காலகட்டத்தை நம்ம கண்டுபிடிக்கலாமே என்ற எண்ணம் வந்ததுல எந்த விதமான தவறும் இல்லை. இதற்கு முன்னோடியா இருந்தவர் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட டைரக்டர் ஜெனரலா இருந்த பிபி லால் அவர்கள். 1976லேருந்து 1986 வரை ராமாயணா சைட்ஸ்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று கொண்டு வந்தார் அவர். அந்த ப்ராஜெக்ட்ல ராமாயணம் தொடர்பாக உள்ள 4-5 இடங்களை அவர் அகழாராய்ச்சி செய்தார். ஒன்று வந்து அயோத்தியா, சரயு நதி கரையில் உள்ள அயோத்தியா. இரண்டாவது வந்து பரத்வாஜ ஆசிரமம், அங்கதான் வந்து ராமர் பரத்வாஜரை முனிவரை சந்திப்பது. நந்தி கிராமம், நந்தி கிராமத்துல தான் வந்து பரதன் தன்னுடைய ஆட்சி பொறுப்பை மீண்டும் அயோத்தியில் சென்று செல்லாமல் இங்கேயே வந்து நந்தி கிராமத்திலேயே ராமருடைய பாத ரட்சைகளை வைத்துக்கொண்டு அரசாட்சி புரிந்து வந்தான். அப்புறம் சித்திரக்கூடத்துல கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ராமர், சீதை, சீதா பிராட்டியர், லக்ஷ்மணன் இருந்த இடம். கடைசியா சிங்கவேர்பூர், இங்கதான் வந்து முதல் முதலாக ராமர் கங்கையை கிடைப்பது. அங்கதான் குகன் வர இடம் அது. இந்த 5 இடங்களையும் பிபி லால் அகழாராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார். நான் சொல்றது 1976 to 1986. அப்போல்லாம் நாங்கள் வந்து ஆர்கியாலஜி ரிசர்ச் ஸ்காலர்ஸாக இருந்தோம். டெரிபிளி எக்ஸைட்டட், எப்படியும் ராமாயணத்து காலகட்டத்தை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. உதாரணமாக சித்திரக்கூடத்தில் நடைபெற்ற அகழாராய்ச்சியில் ராமருடைய பாதுகைகள் கிடைச்சுன்னா, பாதுகைன்னா it's made of மரம் தானே, அது கிடைச்சதுன்னா C14 date கண்டுபிடிச்சு ராமாயணத்துடைய காலகட்டத்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம். அதெல்லாம் எதுவுமே நடக்கவில்லை. இந்த 5 இடங்களிலும் அகழாராய்ச்சி செய்த போது ராமாயணம் தொடர்பான நேரடி தொடர்பான எந்த விதமான தொல்பொருளும் கிடைக்கவில்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெயிண்டட் கிரேவேர், சாம்பல் நிற பானைகள் கொண்ட ஒரு சிம்பிள் லைஃப், ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்த அந்த எஸ்கவேஷன் தான் தெரிஞ்சு நீங்க படத்துல பார்க்கலாம் அந்த பிஜி வேர். மற்றபடி ராமாயணத்துக்கான எந்த டைரக்ட் எவிடன்ஸும் கிடைக்கல. இருந்தாலும் பிபி லால் அவர்கள் கார்பன் 14 பயன்படுத்தி இந்த நாகரிகம், அதாவது ராமாயண நாகரிகம் நடைபெற்ற இடம் வந்து 900 BC, அதாவது இப்பலேருந்து 900 ஆண்டுகளுக்கு முன்பாக, கிறிஸ்து பிறப்பதற்கு முன். ஸோ இதுதான் வந்து ராமாயணத்தினுடைய டேட் 900 BCE அப்படின்னு அவர் சொன்னதை வந்து யாருமே ஒத்துக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராமாயணத்தை வந்து 900 BCன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பிறகு நடைபெற்ற மகாபாரதத்தின் காலத்தை எப்போங்க நீங்க ஃபிக்ஸ் பண்ண போறீங்க? 500 BCE கிட்டத்தட்ட புத்தர் பிறக்க போற டைம் அது. ஆகவே இந்த கால வரையறுப்பு சரியவில்லை. அப்புறம் லால் கப் சிப்னு வாய மூடின்ட்டார். அப்புறம் ராமாயணத்தை பத்தி பேசவே இல்லை. இது தொடர்பாக நான் வந்து நம்ம குரு சேனல்லே பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம். ராமாயணத்தின் காலகட்டத்தை தொல்லியல் பார்வையில் கண்டுபிடிப்பது மிக மிக கடினம் என்று நம்ம சொல்லிவிட்டோம். சரி, இப்ப மகாபாரதத்துக்கு வருவோம். மகாபாரதம் வந்து ஹை ஹோப்ஸ். ஏன்னா ராமாயணம் நடந்தது திரேதாயுகம், 12 லட்சம் ஆண்டுகள், அது ரொம்ப தள்ளி இருக்குன்னு நினைக்கலாம். மகாபாரதம் நடைபெற்றது எப்போது? துவாபர யுகத்தின் முடிவில், கலியுகத்தினோட பிகினிங். கலியுகம் டேட் நமக்கு ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்கலாம். உங்க வீட்டில் இருக்கிற பஞ்சாங்கத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். 5240, சம்டைம் 40 இயர்ஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கும். ஸோ நமக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக மகாபாரதம் நடைபெற்றால் நிச்சயமாக அதனுடைய எச்சங்களை அகழாராய்ச்சி வழியாக கண்டுபிடிக்க முடியும் என்ற நம்பிக்கை எல்லாரிடமும் இருந்தது. அதுலேயும் மண்ணவாரி போட்டாச்சு. இப்போ ஏன்னு சொல்றேன் கேளுங்க.
முதல்ல வந்து அஸ்தினாபுரத்தில் அகழாராய்ச்சி செய்த பிபி லால். அஸ்தினாபுரம் கௌரவர்களின் தலைநகர். அருமையான அகழாராய்ச்சி. அதில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் நீங்கள் படத்தில் பார்க்கலாம். ஒரு அரண்மன் மாதிரி ஒரு இடம். அப்புறம் வந்து அங்கே திரௌபதி கிச்சன்னே சொன்னாங்க. திரௌபதி பயன்படுத்திய அந்த சமையலறை பாத்திரங்கள் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி டேட் பார்த்தீங்கன்னா அகெயின் எல்லாமே 600 பிசிக்கு கீழே போக மாட்டேங்குது. அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 600 ஆண்டுகள், இப்போலையும் பார்த்தா 2600 ஆண்டு. அது எப்படி ராமாயணத்தின் காலகட்டமாக இருக்க முடியும்? சரி, அங்கேயும் இந்த பெயிண்டட் கிரேவேர் தான் கிடைச்சது. ஸோ லால் என்ன சொன்னார்னா, பெயிண்டட் கிரேவேர் தான் ராமாயணத்தின் காலம்னு சொன்னார்னா டேட் சரியா வரலையே, அது பிரச்சனை ஆயிடுது இல்லைங்களா? அப்புறம் அடுத்த பெரிய ஹோப் வந்து துவாரகை, கண்ணனின் தலைநகரம். இதை நம்ம குரு சேனல்ல 2-3 எபிசோட் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப highly expected one. SR Rao marine archaeology செஞ்ச இடம் வந்து இந்த துவாரகா. இதனுடைய TL dating, thermo luminescence dating பார்த்தீங்கன்னா 1700 BC to 2400 BC. பரவாயில்ல, 2400 BCனா கூட 2000 சேர்க்கணும். 4400 ஆண்டுகளுக்கு முன்பாக துவாரகையில் ஒரு நாகரிகம் தழைத்து ஓங்கியது. அது கிருஷ்ண பரமாத்மாவா இருக்கலாம் என்ற ஒரு அசம்ஷனை SR Rao கொடுத்தார். அன்பார்ச்சுனேட்லி அங்கு கிடைச்ச எந்த தொல்பொருளுமே மகாபாரதத்தில் கூறப்பட்ட அந்த காப்பியத்தில் கூறப்பட்ட அந்த சம்பவங்களுக்கு இணையாக அதே மாதிரியான தொல்பொருள் எதுவுமே கிடைக்கல. எல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டைப் ஆஃப், அப்புறம் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அதே சீல் ஒன்று கிடைச்சதுங்க. மற்றபடி இது வந்து இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ அதனால மகாபாரதம் காலகட்டத்துக்கு உரிய தொல்பொருள் துவாரகையிலையும் கிடைக்கவில்லை. அப்ப அடுத்தது ஒன்று வந்தது, சினௌலின்னு இடம். ரொம்ப அருமையான இடம். கிருஷ்ண பரமாத்மா அதாவது தூதுவராக சென்று பாண்டவர்களுக்கு 5 கிராமமாவது கொடு அப்படின்னு கேட்ட 5 கிராமங்களில் ஒன்று தான் அந்த சோன்பேட். அதுதான் இப்போ சுனாலி என்று சொல்வார்கள். அங்கு அகழாராய்ச்சி நடைபெற்றது. ஆசியாவிலேயே முதல் முதலாக சேரியட்ஸ், தேர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள போட்டோஸ் பார்க்கலாம் நீங்க. அருமையான தேர்கள். அதை அகழாராய்ச்சி செய்த ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவோட சூப்பரண்டிங் ஆர்கியாலஜிஸ்ட் கிட்டத்தட்ட இது மகாபாரதத்தை நம்ம தொட்டு விட்டோம் என்று சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ஏஎஸ்ஐ இதை பத்தி பேசவே இல்லை. ஏன் கேட்டீங்கன்னா அது ஒரு பரியல் சைட், ஈமச்சடங்குகள் நடந்த இடம். யாரோ ஒரு ராஜாக்கோ ராணிக்கோ பண்ணியிருக்கான். எங்கேயுமே மகாபாரதம் தொடர்பான எந்த விதமான தொல்பொருட்களும் கிடைக்கவில்லை. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அகழாராய்ச்சி வழியாக ராமாயணம் மகாபாரத காலத்தை கண்டுபிடிப்பது கஷ்டம். இப்ப நீங்க கேட்கலாம் ஒரு கேள்வி, ஏதோ 4-5 இடத்த அகழாராய்ச்சி செஞ்சு அங்க ராமாயணம் நடக்கல மகாபாரதம் நடக்கலன்னு சொல்றது நியாயமா அப்படின்னு கேட்கலாம். மேல இருந்து வழியா பார்க்கும்போது இது உண்மை மாதிரி தான் தோணும். அப்படி இல்லை. ஒரு இடத்த நம்ம அகழாராய்ச்சி செய்யும் முன் பல சோதனைகள் நம்ம செய்யறோம். உதாரணமாக அது ஒரு மவுண்டா இருக்கணும், அதாவது மேட்டா இருக்கணும். சர்ஃபேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் என்னென்ன பாற்றைகள் கிடைக்கிறது, பெயிண்டட் கிரே வேற, என்பிபி வேற, அதெல்லாம் கண்டுபிடிச்சு இந்த பானை ஓட்டுடைய காலம் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆனது. லோக்கல்ல இருக்கிற மக்கள் இதை பத்தி என்ன பேசுறாங்க, அங்க இருக்கிற கல்வெட்டு, இவ்வளவுத்தையும் இலக்கிய ஆதாரங்கள் இவ்வளவு வைத்துக் கொண்டு இல்லாமல் ஏரியல் போட்டோகிராஃபி, மேலேந்து போட்டோ எடுத்து அதோட டோப்போகிராஃபி கண்டுபிடித்து, கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார்னு ஒன்று இருக்கு, ஜிபிஆர்னு. அந்த கருவியை நீங்க எடுத்துன்னு போனீங்கன்னா பூமிக்கு அடியில ஒரு 10 அடியில என்னென்ன மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். மெட்டல்ஸ் ஆர் பில்டிங் ஸ்ட்ரக்சர், இதெல்லாம் சோதனை உட்பட்ட பிறகுதான் அங்கே அகராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயமா அந்த ஒரிஜினல் ஆன்டிக்விட்டி கிடைக்காம போகாது. இதுதான் ஆர்கியாலஜியோடைய பிரின்சிபிள். அது இதையும் மீறி நடக்கலாம்னா 100க்கு 5%. ஸோ அப்படி பார்க்கும்போது ராமாயண மகாபாரதம் சைட்ல நடைபெற்ற இதுவரை நடைபெற்ற அகழாராய்ச்சியில அந்த காலத்துக்கு ஏற்ப தொல்பொருள் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. இப்ப நீங்க கேட்கலாம், இலக்கியத்தை அந்த அளவு தான் சார்ந்து நீங்க ஒரு அகழாராய்ச்சி செய்யலாமான்னு கேட்டா உண்மைதான். நமக்கு எப்படி ராமாயண மகாபாரதமோ அது போல கிரேக்க நாட்டு நாகரிகத்துக்கு ஹோமர் எழுதிய இலியட் அண்ட் ஆடிசி என்ற காப்பியங்கள். அந்த இலியட்ல ட்ராய் என்ற நகரத்தை பற்றி பல விரிவான செய்திகள் வருகின்றன. ட்ரோஜன் போர் நடக்கிறது. கிட்டத்தட்ட 125 ஆண்டுகள்ல அங்க கிட்டத்தட்ட ட்ராயை கண்டுபிடிச்சாச்சு. இலியட்ல சொன்ன அத்தனை டிஸ்கிரிப்ஷனுக்கும் ஏற்ற தொல்பொருட்கள் கிடைத்து விட்டன. எங்க? கிரீக்ல. ஸோ ஒரு இலக்கியத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தொல்லியல் பார்வையில் அகராய்ச்சி செய்யும் பொழுது இலக்கியத்தில் கூறப்பட்ட சம்பவங்கள் உண்மை என்று சொல்லும் போதுதான் நம்ம ரியாலிட்டி ஹிஸ்டரி நம்ம பண்றோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ராமாயணத்துக்கோ மகாபாரதத்துக்கோ கிடைக்கவில்லை என்பது ரொம்ப அன்பார்ச்சுனேட். அது இப்போ நம்ம ஊர் சங்க இலக்கியமே எடுத்துப்போமே. சங்க இலக்கியங்கள் பண்டைய தமிழர்கள் ரோமானியர்களோடு வணிகம் செய்ததற்காக பல இன்ஃபர்மேஷன் சங்க இலக்கியத்தில் வருகின்றன. இது நம்ம சிலப்பதிகாரத்திலும் வருகிறது. புதுச்சேரியில் உள்ள அரிக்கமேடில் நடைபெற்ற அகழாராய்ச்சியில் ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. இப்ப நம்ம டிவிஎஸ் பஜாஜ்னு சொல்றோம் இல்லையா, அந்த காலத்துல வந்து விபினி அப்படின்னு ஒரு பாட்ரி மேனுஃபேக்சர்ஸ் ஃப்ரம் இத்தாலி, அந்த பானை ஓடுகள் அரிக்கமேடுல கிடைச்சது. ஆகவே அரிக்கமேடுங்கிறது அந்த கால சங்க காலத்து ஒரு பெரிய ஒரு சீ போர்ட், துறைமுகப்பட்டினம். சங்க இலக்கியம் என்ன சொல்றாங்கன்னா, பாண்டிய அரசகுமாரன் ரோமானிய மதுக்காக ஏங்கி கொண்டிருந்தான்ங்கிற ஒரு செய்தி வருகிறது. இதே அரிக்கமேடுல நிறைய ரோமானிய மதுபான ஜாடிகள் கிடைத்துள்ளன. நீங்க படத்துல பார்க்கலாம். ஆகவே இலக்கியத்தில் சொன்னது இங்க உண்மையாகிவிட்டது. அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, சங்க இலக்கியத்துல வந்து நூற்றுக்கணக்கான கப்பல்கள் நம்ம அரிக்கமேடு, கமேரா, கமேரா என்பது காவிரி பூம்பட்டினம், அப்புறம் இந்த பக்கம் வந்து முசிறி, முசிறியிலிருந்து அலெக்சாண்ட்ரியா போனதாக குறிப்புகள் உள்ளன. இது வந்து கவிகளின் கற்பனையா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுவும் இல்லை. வியன்னாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பேப்பரஸ், ஒரு பேப்பரஸ்னா ஒரு பேப்பர், ஒரு அந்த காலத்து பேப்பர்ல எழுதப்பட்ட ஒரு உடன்படிக்கை. யாரு? முசிறியில் இருக்க ஒரு தமிழ் வணிகனுக்கும் அலெக்சாண்ட்ரியாவில் உள்ள ஒரு கிரேக்க வணிகனுக்கும் இடைப்பட்ட ஒரு டிரான்சாக்ஷன், ட்ரேட் டிரான்சாக்ஷன். அதுல பார்த்தீங்கன்னா கப்பல்ல இருக்கிற சரக்குகள், இந்த கப்பல் உள்ள சரக்குகள் உள்ள மதிப்பு என்ன, இவன் என்ன கடன் வாங்கினா, சப்போஸ் கப்பல் மூழ்கி போனா என்னென்ன காம்பன்சேஷன் கொடுக்க முடியும், அவ்வளவு இன்ஃபர்மேஷன் அது இருக்கு. அதனுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆகவே சங்க இலக்கியத்தில் கூறப்பட்ட அத்தனை செய்திகளும் நம்ம அகழாராய்ச்சி வழியா நம்ம கண்டுபிடிக்க முடிகிறது. அந்த மாதிரி ராமாயணமும் மகாபாரதமும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றுதான் ஆதங்கம் இப்போ. அப்போ நீங்க ஒண்ணு கேட்கலாம், அப்போ ராமாயணமும் மகாபாரதமும் கற்பனையான்னு. கற்பனை இல்லை. ஏன்னு கேட்டா அந்த ரெண்டு காப்பியங்களும் உள்ள அந்த கட்டமைப்பு, அதுல கொடுக்கப்பட்ட ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ், அஸ்ட்ரானாமிக்கல் எவிடன்சஸ், இதெல்லாம் வந்து வெரி மைன்யூட். இது வந்து உங்களுக்கு கற்பனைன்னு சொல்வதற்கான சாத்தியக்கூறுகள் very very few. I mean it's impossible, it's very remote. For example சொல்றேன் பாருங்களேன், மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர போர் ஆரம்பித்தவுடன் கண்ணனின் சகோதரனான பலராமன் போரில் பங்கு பெற ஆசை இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சரஸ்வதி நதி வழியா தீர்த்த யாத்திரை போகிறேன் என்று சொல்கிறார். எந்தெந்த இடத்துக்கு போக போறேங்கிறத மகாபாரதத்துல இருக்கு. அவ்வளவு இடங்களும் இன்னைக்கு அதே பேர்லயும் இருக்கு. டாக்டர் கல்யாண்ராமன் இது ரிசர்ச் பண்ணி ஒரு மேப்பே போட்டார், எந்தெந்த இடங்கள்லாம் பலராமன் போயிருக்க முடியும் என்று. அதே மாதிரி ராமர் சீதையோடு சென்ற இடங்கள் எல்லாமே இன்னைக்கு அதே பேர்ல இருக்கு. அப்படி இருக்கிற போது எப்படி இதை கற்பனை என்று நீங்க சொல்வீர்கள்? மகாபாரதம் ராமாயணம் தொடர்பான அகழாராய்ச்சி வழியாக இப்போ ஏன் இந்தியாவில கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? இதுதான் நம்ம ஒரு புது முயற்சியோட இப்ப இறங்குறோம், ஒரு புது அசம்ஷன்ஸ். இந்த பசில் கொஞ்சம் இந்த முடிச்சு அவுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஹிந்து காஸ்மாலஜியை கொஞ்சம் படிச்சாக வேண்டும். இந்து மதத்தின் அண்டவியல்.
அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரபஞ்சம், அதன் அமைப்பு, சுழற்சிகள், அதோடைய உயிரினங்களின் தாக்கம், இவற்றெல்லாம் சொல்றது தான் வந்து ஹிந்துவோடைய ஹிந்து காஸ்மாலஜின்னு சொல்லுவோம். இந்த ஹிந்து காஸ்மாலஜி வந்து வெரி யூனிக். ஜெர்மானிய ஆய்வாளர்களை இன்னைக்கும் பிரமிக்க வைத்துள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் மிகப்பெரிய ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் கால் சேகன் காஸ்மாஸ் என்ற ஒரு சீரியல் ஒன்று பண்ணார். World famous TV serial. அதை நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கால் சேகன் வந்து தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு வந்தபோது வீடியோ ரெக்கார்ட் பண்றாரு. உலகிலேயே ரொம்ப சிறந்த நுட்பத்தோடு உள்ளது இந்து மதம், இந்திய சிவிலைசேஷன். குறிப்பாக Hindu cosmology is highly sophisticated. அதில் உள்ள சித்தாந்தங்கள் இன்றைய அறிவியலுக்கு ஒத்துப்போகின்றன என்று அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த இந்து காஸ்மாலஜியில முக்கியமா நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னு கேட்டீங்கன்னா, அது ஆப்ரேட்டிங் சிஸ்டம். பிரபஞ்சத்தின் உருவாக்கம், அதன் ஆரம்பம், முடிவு இவை எல்லாமே திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி வருகின்றன. இதுதான் இந்து காஸ்மாலஜியோட மெயின் திங். பிரபஞ்சத்தின் உருவாக்கம், அதன் அமைப்பு, அதில் உள்ளே நடைபெறும் நிகழ்ச்சிகள் எல்லாமே சுற்றி சுற்றி சக்கரங்களாக வருகின்றன. இதுதான் நம்மளுடைய காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரி. இது வேற எந்த மதங்களையும் அதிகமாக கிடையாது. காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரி. அது இந்த சுற்றி சுற்றி வருவதை முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது வந்து ரிதம். சம்ஸ்கிருதத்துல ரிதம், இங்கிலீஷ்லயும் ரிதம். ரிதம்னா ஹார்மனி. ஒரு மியூசிக் வாசிக்கும் போது ஹார்மோனியஸா வாசிக்க சொல்லுவாங்க. ஹார்மோனி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த ஹார்மனி தான் நம்ம வந்து சத்தியம்னு சொல்றோம். உதாரணமா ஹெய்லி காமெட்னு ஒன்று இருக்கு, தூமகேது. அது வந்து 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூமிக்கு பக்கத்துல வரும். இது 71 தடவை வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை கூட அந்த ஹெய்லி தூமகேது காமெட் தன்னுடைய திசை மாறியோ சிறிது தள்ளியோ வரவில்லை. வந்திருந்தாங்கன்னா பூமி அழிஞ்சிருக்கும். ஏன் நடக்கவில்லை என்றால் இந்து காஸ்மாலஜி என்ன சொல்கிறார், it is controlled by Sathyam, it's controlled by rhythm. இந்த ரிதத்தை உருவாக்கியவர் கடவுள். அது அடுத்த ஸ்டெப். இந்த இந்து காஸ்மாலஜியில் நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் திருப்பி திருப்பி சுழண்டு சுழண்டு வருகிறது என்று சொல்லும் பொழுது,
காகபுஜங்கர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கல்பமும் நடக்கும், அந்த கல்பத்தில் நடந்த சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் அடுத்த கல்பத்தில் வரும் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து இவர் சொல்றாரு, ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் இதேதான் அப்படிங்கிற.
ராமாயணத்தில் கதாநாயகனான ராமர், மகாபாரத சூத்திரதான கிருஷ்ணர், இவங்கெல்லாம் திருப்பி பிறந்துட்டே இருப்பாங்க ஒவ்வொரு கல்பத்துக்கு அதே ஸ்டோரி, அதே இடங்கள். அதனால்தான் மகாபாரத நிறைய ரிசர்ச் பண்ணும்போது அங்கங்கே என்று சொல்லப்படுகிறது, என்று கூறப்படுகிறதுங்கிற இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வரும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து வேற ஏதோ ஒரு கல்பத்தில் நடைபெற்ற சம்பவங்களா இருக்கலாம் அப்படிங்கிற அனுமானம் இப்ப நம்ம கொண்டு வருகிறோம். நம்ம ஒரு கல்பத்துல, ஒரு கல்பம்னா என்னன்னு பார்ப்போம். 4 யுகங்கள் கொண்டது ஒரு கல்பம். சத்திய, திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இது சேர்த்தது ஒரு சதுர்யுகம். 77, 71 சதுயுகம் ஈக்குவல் டு மன்வந்தரம். 7 மன்வந்தரம் ஒரு கல்பம். காக்கபூஜங்கர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கல்பத்துக்கும் அடுத்த கல்பத்துக்கும் ஒரே மாதிரி சம்பவங்கள் நடக்கும். ஒரே மாதிரி சம்பவங்கள், ஒரே மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி. இது வந்து ஒரு சிஸ்டம், ஹிந்து காஸ்மாலஜியோட சிஸ்டம். ஏன்னா நம்மளது வந்து சைக்கிளிங். உதாரணம் சொல்றேன். ஒருவர் பல ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு 20 ஆண்டுகளுக்கு பின்பாக அப்புறம் ஒரு தன்னுடைய பால்ய சிநேகிதனை சந்திக்கிறார். இங்கே ஒரு இடத்துல ஸ்கூல்மேட். அந்த ஸ்கூல்மேட் வந்து ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்காங்க. இவரை பார்த்து நீ என்ன பேசாம இருக்க, வா என் கூட வான்னு சேர்த்து ஒரு பார்ட்னரா சேர்த்துறார்கள். எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. என்ன நம்ம சொல்லுவோம்னா, போன ஜென்மத்துல நம்ம ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சிருக்கோம், அதனாலதான் இந்த காலத்துல இந்த பீரியட்ல நம்ம சந்திக்கிறோம் என்று சொல்வது உண்டு இல்லையா? இந்த சைக்கிளிக். வேற வெஸ்டர்ன் பிலாசபி லீனியர், ஸ்ட்ரெயிட்டா போறது, எதுவுமே தொடர்பு இல்லாது. வேற ராமாயணம் மகாபாரதம் நடந்திருக்கு. அப்படி பார்த்தா இது வந்து 2 ராமாயணம் 2 மகாபாரதம் நடந்திருக்க வேண்டும். அவை இந்தியாவில் தான் நடந்திருக்க வேண்டும் நிச்சயமும் கிடையாது. Balagangadhara Tilakar for example, Arctic home of Aryans என்ற நூல், ராமாயணம் ஆர்டிக் நடந்தது, துருவ பிரதேசத்தில் நடந்ததுன்னு சொல்லி. அந்த சமயத்துல இந்த மாதிரி ஐஸ், இந்த மாதிரி கோல்டு கிடையாது. ஸோ ராமாயணம் மகாபாரதம் என்பது வேற கல்பத்தில் நடந்திருக்கலாம். அவை இந்தியாவில் இப்ப இருக்கிற அந்த பாரதத்தில் நடைபெறாமல் இருந்தது. அப்போ எப்படி இந்த இம்பாக்ட் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, 7வது 7th 9th century BC சில முனிவர்கள்லாம் இதுக்கு போறாங்க, நைமிச்சாரியம் போயிட்டு அங்க வந்து இன்றைய உலகத்துக்கு தேவையான ராமாயணம் மகாபாரதம் என்று எழுதுகிறாங்க. எழுதும்போது என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை லேண்ட்ஸ், ஜியாகிரபி எல்லாத்தையும் லிங்க் பண்ணிட்டு, அதனாலதான் இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கான்சியஸ்னஸ் நம்மள்ட்ட இருக்கு. அவங்க சொன்னது இன்னும் நம்ம மனசு. உதாரணத்துக்கு சென்னையில பார்த்தீங்கன்னா அஸ்தினா காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதற்கும் டெல்லி இருக்க அஸ்தினாபுரத்துக்கும் சம்பந்தம். நம்ம அஸ்தினாபுரம்னா நம்மளுடைய நினைவு. அதே மாதிரி பல பேர் வீட்டுல வந்து துவாரகைன்னு பேர் வைப்பாங்க, கிருஷ்ண பரமாத்மா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டு அப்படின்னு சொன்னாலே புராதனம் சொல்லுவாங்க. ஆதிச்சநல்லூர் பக்கத்துல ஒரு கோவில்ல இன்னைக்கு வந்து அங்க கண்டுபிடிக்கப்பட்ட அந்த முதுமக்கள் தாழி வந்து பாண்டு குழி என்று பெயர். ஸோ முனிவர்கள் 7வது நூற்றாண்டிலிருந்து 9வது நூற்றாண்டு பிசியில ராமாயணம் மகாபாரதம் இவற்றை எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார். கொடுத்த போது அந்த லேண்ட்ஸ் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி ஒரு அழகான ரெண்டு காப்பிமா இதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா இன்றைய பாரதத்தில் மகாபாரதம் ராமாயணம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேற எங்கேயோ நடந்தது. இதோடைய கான்சியஸ் தான் நம்ம வச்சுக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வர ராமாயணம் மகாபாரதம் தொடர்பான தொல் பொருள் நமக்கு கிடைக்கவில்லை. நாளை கிடைக்கலாமா நீங்க கேட்கலாம். சான்சஸ் டெஃபினட்டா 15-20 வருஷமா இதை அப்சர்வ் பண்ணி நம்ம அப்படி பார்க்கும்பொழுது இது கற்பனையும் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஏதோ ஒரு கல்பத்தில் இந்த ரெண்டு காப்பியங்களும் நடைபெற்றிருக்கிறது. முனிவர்கள் வந்து இந்த ரெண்டு காப்பியங்களையும் நமக்கு கொடுத்து விட்டு அந்த கான்சியஸ் லெவல்ல அப்படியே கொண்டு போய் ஒருவேளை அடுத்த கல்பத்தில் மீண்டும் நடக்கும், மீண்டும் இந்தியாவில் ராமாயணம். இது ஒரு அனுமானம். இந்த ஹிந்து காஸ்மாலஜியை படிச்சாதான் ஃபர்தர் ரிசர்ச் நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து ஹைலி ஸ்பெஷலைஸ்ட் பீப்புள் தான் முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்ட்ரோபிசிஸ்ட், அப்புறம் வந்து ஆர்கியாலஜிஸ்ட், ஆந்த்ரபாலஜிஸ்ட், அப்புறம் நம்பர் தியரி, மேத்தமேட்டிக்ஸ், இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து, சமஸ்கிருத பண்டிதர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி செய்தால்தான் ஹிந்து காஸ்மாலஜி ரகசியங்களை நம்ம கண்டுபிடிக்கணும். இது தொடர்பாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், ராமாயண மகாபாரதத்தினுடைய சீக்கிரத்தை கண்டுபிடிக்க ஹிந்து காஸ்மாலஜி, ஹிந்து அண்டவியலை நம்ம ஆராய்ச்சி செய்யணும். அதற்கு மியர் சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸரால் மட்டும் செய்ய முடியாது. We need scientist. எல்லா scientist like a physicist, plasma physicist also, இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஆராய்ச்சி செய்தோம்னா ராமாயணம் மகாபாரதம் இவை நடைபெற்ற காலகட்டத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு அசம்ஷன். இது வந்து 100% உண்மையா இல்லையாங்கிறது தெரியும். இது ஒரு அசம்ஷன். மீண்டும் ஒரே வார்த்தை சொல்கிறேன், ராமாயணம் என்னுடைய எச்சங்கள் இதுவரை இந்தியாவில் எங்கேயுமே 17 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக, 17 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக கற்கால மனிதனாக இருந்தான் என்பது உண்மை இன்றைய பாரதத்தில், இன்றைய உலகத்தில். ஆனா வேற கல்பத்தில் இது வேற. ஆகவே ராமாயண மகாபாரதம் வேற கல்பங்களில் நடைபெற்றதாக இருக்கலாம், இன்றைய பாரதத்தில் நடைபெறாமல் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம கிடைச்சது எல்லாமே ஒரு கான்சியஸ்னஸ், அது தொடர்பான நினைவுகள் முனிவர்கள் கொடுத்தது நம்மளுடைய வளர்ச்சிக்காகவும் நாட்டுடைய பெருமையை உயர்த்தும். இந்த அசம்ஷன் நிறைய ஆராய்ச்சி செய்தால்தான் மீண்டும் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.